எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் 1, எண்கள். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் நிலைவாரியா தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவரை கற்றவை பகுதியில் மாணவர்கள் முன்வகுப்பில் அடைந்திருக்க வேண்டிய திறன்களை நினைவுபடுத்தும் விதமான காணொளிகள் இடம்பெற்றிருக்கு. இந்த QR கோடை ஸ்கேன் செய்து அதற்கான காணொளிகளை மாணவர்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். செயல்பாடு 1, மூன்றிலக்க எண்ணை ஓரிலக்க எண்ணால் பெருக்குதல். இந்த செயல்பாட்டில் 4ஆம் வகுப்பு மாணவர்களை ஈடுபடுத்தணும். நுழையும் முன் பகுதியில் ஆசிரியர் புதிர்கணக்கை கூறி மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு கூரையில் ஈக்களும் சிலந்திகளும் சேர்ந்து மொத்தம் 5 இருக்கு. ஈக்களுக்கு 6 கால்களும் சிலந்திக்கு 8 கால்களும் இருக்கு. அவற்றில் கால்களின் எண்ணிக்கை 34 எனில் கூரையில் இருந்த ஈக்கள் மற்றும் சிலந்திகளின் எண்ணிக்கையை கண்டறிந்து கூறச் செய்யணும். அதேபோல் வெவ்வேறு பறவைகள் மற்றும் விலங்குகளின் மொத்த கால்களின் எண்ணிக்கையை கூறி அவற்றுள் எத்தனை பறவைகள், எத்தனை விலங்குகள் என்ற எண்ணிக்கையை கண்டறிந்து கூறச் செய்யணும். கருத்துருவாக்க தருணம் பகுதியில் பெருக்கல் கூற்றுகளை ஆசிரியர் ஒவ்வொன்றாக கரும்பலகையில் எழுதி அவற்றிலுள்ள பெருக்கும் எண், பெருக்கப்படும் எண் மற்றும் பெருக்கற் பலனிலுள்ள மாற்றங்களை மாணவர்களை உற்றுநோக்க செய்யணும். பின்வருவன போன்ற வினாக்களை கேட்டு மாணவர்களை தாங்களாகவே கணக்குகளை உருவாக்கி விடையை கண்டுபிடிக்க ஆசிரியர் ஊக்கப்படுத்தணும். மேலும் ஒன்றால் பெருக்குதல், 10ஆல் பெருக்குதல், 100ஆல் பெருக்குதல், 1000தால் பெருக்குதல் மற்றும் பாதியாக்குதல், இருமடங்காக்குதல், கூட்டல், கழித்தல், பூஜ்ய பெருக்கல் ஆகியவற்றின் பெருக்கல் அமைப்புகளை மாணவர்களுக்கு குறிப்பாக கொடுத்து அவற்றை வாக்கியமாக கரும்பலகையில் எழுதச் செய்யணும். கற்றலின் தருணம் பகுதியில் பெருக்கல் அமைப்பு முறையை பயன்படுத்தி நாம் ஒரு மூன்றிலக்க எண்ணிற்கான வாய்ப்பாட்டை உருவாக்கலாமா என கேட்டு பெருக்கல் வாய்ப்பாட்டை உருவாக்க செய்யணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். எடுத்துக்காட்டா 537 பெருக்கல் 6 என்ற கணக்கிற்கு பின்வருவன போன்ற வழிமுறைகளிலும் விடை காணலாம் என்பதை ஆசிரியர் விளக்கணும். காரணிகள், பொது காரணிகள். நுழையும் முன் பகுதியில ஆசிரியர் 12 சதுரங்களை எத்தனை விதங்களில் வெவ்வேறு செவ்வகங்களாக வரையலாம் என்று கேட்டு அதன் நிரல் மற்றும் நிறைகளில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கையை பட்டியலிட செய்யணும். கருத்துருவாக்க தருணம் பகுதியில 5ஆம் வகுப்பு மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து சுண்ணக்கட்டி பெட்டியில் எண்கள் எழுதப்பட்ட அட்டையையும் புளிய விதையையும் குழுவின் நடுவில் வைக்கணும். 2 குழுவிலிருந்தும் ஒரு மாணவர் சென்று ஓர் எண்ணட்டையை எடுத்து அதிலுள்ள எண்ணிற்கேற்ப புளிய விதைகளை எண்ணி எடுத்து கொள்ளணும். புளிய விதைகளை எடுத்த மாணவர்கள் எதிரெதிராக அமர்ந்து அவர்கள் எடுத்த விதைகளின் எண்ணிக்கைக்கேற்ப ஒவ்வொரு வட்டத்திலும் ஒவ்வொன்றாகவும் இரண்டிரண்டாகவும் மூன்று மூன்றாகவும் நான்கு நான்காகவும் போடும் பொழுது கையில் மீதம் விதைகள் இல்லையெனில் அந்த எண்ணையும் எத்தனை வட்டங்களில் நிரப்பப்பட்டது என்பதையும் கரும்பலகையில் எழுதி சமக்குறியிட்டு காரணிகளை அறிமுகப்படுத்தணும். பிறகு இரு எண்ணிற்கான பொது காரணிகளை அறிமுகப்படுத்தணும். கற்றலின் தருணம் பகுதியில் அடுத்தடுத்த சுற்றுகளில் ஒவ்வொரு குழுவிற்கும் இரண்டிரண்டு எண்களை கொடுத்து பொது காரணிகளை கண்டுபிடித்து குறிப்பேட்டில் எழுதி வர செய்யணும். செயல்பாட்டோட இறுதியில காரணிகள் மற்றும் மடங்குகளுக்கான விளக்கமானது குறிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் இதனை பயன்படுத்தி கொள்ளலாம். இதனைத் தொடர்ந்து 1 முதல் 20 வரையிலான எண்களுக்கு காரணிகளை கண்டறிந்து பட்டியலிட்டு வர செய்யும் விதமா முன் தயாரிப்பானது கொடுக்கப்பட்டிருக்கு.